ஓரிடத்தில் மறைந்து மற்றோரிடத்தில் தோன்றுவது, ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றுவது முதலான சித்திகள் எல்லாம் கிருஷ்ண பகவான் செய்வார். அவற்றை பயன்படுத்தி அசுரர்களை அழிப்பதோடல்லாமல் வெண்ணெய் திருட்டுக்கும் அந்த சித்திகளை பயன்படுத்தினார் பகவான். கண்ணன் எங்கே சென்றாலும் ஒரு குரங்கும் தொடர்ந்து வந்துவிடும். திருடும் வெண்ணெயை தனியாக உண்பது கண்ணனுக்கு அறவே பிடிக்காது. தன்னோடு பங்கேற்கும் குழந்தைகளுக்கும் வெண்ணெயில் பங்கு கொடுப்பார் கண்ணன். கூட தொடர்ந்து வரும் குரங்குக்கும் ஒரு பங்கு நிச்சயம் உண்டு. ராதைக்கென்று கொஞ்சம் எடுத்து யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வேறு வைத்துக் கொள்வாராம். எல்லாம் சாப்பிட்ட பிறகு கை கழுவும் வழக்கமெல்லாம் கண்ணனுக்கு கிடையாது. கையை குரங்கின் மேல் துடைத்து விடுவார் குட்டி கிருஷ்ணர். அதுவும் சுகமாக காட்டும். இப்படி கண்ணனை தொடர்ந்து வரும் குரங்கு யாரென்று தெரியுமா உங்களுக்கு? வேறு யார், நமது ஹனுமார்தான். ராம அவதாரத்தில் ராமனையும் சீதையையும் சேர்த்து வைத்தார் ஹனுமான். இந்த அவதாரத்தில் பகவான் இவ்வளவு லீலைகள் செய்யும் போது வராமல் எப்படி இருப்பார்? ஹனுமானும் குழந்தை பருவத்தில் நிறைய விஷமங்கள் செய்து பிறகு சாபத்தினால் ஜாம்பவான் வந்து நினைவூட்டும் வரை தனது பராக்கிரமத்தை மறந்திருந்த கதை அனைவரும் அறிந்ததுதானே. இப்போது கிருஷ்ண அவதாரத்தில் வெண்ணெய் களவிலும் தன் பங்கை ஆச்ச வந்து விட்டார் போலும். சில சமயம் திருட போகும் வீட்டில் கோபி இருக்கிறாளா இல்லையா என்று துப்பு கொடுப்பாராம். கண்ணன் தினமும் அவர் மீது தன் வெண்ணெய் கையை துடைத்ததால் தான் அதை அவருக்கு நினைவுபடுத்தினால் மகிழ்ந்து நமக்கு அருள்வார் என்று நாமும் ஹனுமானுக்கு வெண்ணெய் காப்பு சாத்துகிறோம். மெதுவாக கண்ணனிடம் பேச்சு கொடுத்த யசோதா கேட்டாள், கண்ணா, வெண்ணெயை பசங்களுக்கெல்லாம் கொடுத்தியா? ஆமா அம்மா, நீங்க தானே சொல்வீங்க தனியா சாப்பிடக்கூடாது, கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிடணும்னு. அது சரி செல்லமே, குரங்குக்கும் கொடுக்கறியாமே, குரங்குக்கு வாழைப்பழம் கொடு, வெண்ணெய் எதுக்கு என்றாள். சொன்னாரே கண்ணன் ஒரு பதிலை. அம்மா, இந்த மனுஷங்களுக்கும் குரங்குக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியலம்மா, நான் என்ன செய்யறது? அதனால தான் எல்லாருக்கும் கொடுக்குறேம்மா. யசோதை பதில் சொல்ல முடியாமல் விழித்தாள். கிருஷ்ணவதாரத்தில் கண்ணன் செய்த குறும்புகள் ஏராளம். நன்றி.